முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று நவராத்திரி மூன்றாம் நாளில் கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரிபுரை பைரவி அமலை கௌரி காமாட்சி சைவ சிங்காரி யாமளை பவானி கார்த்திகை குற்றி திரியம்பகி என்று 19 நாமாக்களை மிக அழகாக கொண்ட வேல் விருத்தத்தின் பாடலை கேட்டு விளக்கத்தை பார்ப்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
வெங்காள கண்டர்கைச் சூலமும் திருமாயன்
வெற்றிபெறு சுடர் ஆழியும்
வெங்காள கண்டர்கைச் சூலமும் திருமாயன்
வெற்றிபெறு சுடர் ஆழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலங் கல்லி வெல்லா எனக்கருதியே
சங்க்ராம நீ ஜெயித்தருளெனத் தேவரும்
சதுர்முகனும் நின்றிரப்ப சயிலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவேல்
சங்க்ராம நீ ஜெயித்தருளெனத் தேவரும்
சதுர்முகனும் நின்றிரப்ப சயிலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவேல்
கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி
கௌமாரி கமலாசன
கமலாசன
கன்னிநாரணி குமரி திரிபுரை அமலை கௌரி காமாட்சி சைவ
சிங்காரி யாமளை பவானி கார்த்திகை கொற்றி.
அளித்த செல்வ.
செல்வ
சிறுவன் அறுமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொற் திருக்கை.
முருகாசரணம். வெங்காளர் கண்டர்கைச் சூலம் எனும் வேல் விருத்தத்தின் பாடலை கேட்டோம். முதல் இரண்டு அடிகளில் கூறப்பட்டுள்ள கருத்தை ஆதிசங்கர பகவத்பாதாள் தான் அருளி செய்த ஆன்மபோதம் என்கின்ற நூலிலே, ஒரு பொருள் மற்றொரு பொருளை அழிக்க வேண்டுமானால் அவர்களுக்கு இடையே பகைமை இருக்க வேண்டும். உதாரணமாக பூனைக்கு எலி மேல் பகை, ஆதலால் பூனை எலியை கண்டால் கொன்றுவிடும். ஆனால் பசு எலியை கொல்லாது, காரணம் அவைகளுக்குள் பகை கிடையாது. அதுபோல அஜ்ஞானத்தை அழிக்க அதற்கு நேர்பகையாகிய ஞானத்தால் தான் முடியும். அஜ்ஞானத்தின் முழு உருவமான சூரபத்மாவை ஞானசக்தியாகிய வேலாயுதத்தினால் தான் அழிக்க முடியும். சூலாயுதமோ சக்கராயுதமோ அல்லது வஜ்ராயுதமோ முழு ஞானசக்தி இல்லாததினால் அவைகளால் சூரனை கொல்ல முடியவில்லை. இதனால்தான் உலக வழக்கிலே ஞானவேல் என்ற பெயரை மனிதர்கள் தடுத்திருக்கிறார்கள். ஞானசூலம், ஞான சக்கராயுதம் என்ற பெயரை காண முடியாது. சூரனின் மேல் வேலை பிரயோகித்ததை கூறும் பொழுது சிவம் அஞ்செழுத்து முந்த விடுவோனே என்று பாடுகிறார் சிதம்பரம் திருப்புகழ் பருவம் பனை என துவங்கும் பாடலிலே. அதாவது பஞ்சாட்சரமே வேல் என்கிற ரகசியத்தை மறைமுகமாக உணர்த்தி இருக்கிறார். என் புதல்வா வாழி வாழியலை வீரான வேல் தர என்று கொம்பனையார் எனும் திருச்செந்தூர் திருப்புகழை பாடுகிறார். பார்வதி தேவியே முருகனுக்கு வேல் கொடுத்தார் என்று மேலும் கூறுகிறார். இன்றும் சிக்கலில் முருகன் வேல் வாங்குகின்ற காட்சியை பிரம்மோற்சவத்திலே காணலாம். இந்த வேல் விருத்தத்தில் அடுக்கடுக்காக தேவியின் திருநாமங்கள் கூறியிருப்பதில் ஒரு சூட்சும கருத்து இருக்கிறது. தேவியின் பீஜாட்சரமாகிய ஹ்ரீம் என்பதுடன் ஓம் நம சிவாய என்கின்ற பஞ்சாட்சரமும் சேர்ந்து ஓம் ஹ்ரீம் நம சிவாய என்ற சக்தி பஞ்சாட்சரியாக மாறுகிறது. இந்த சக்தி பஞ்சாட்சர சுரூபம் வேலாயுதமே என்பது ரகசிய மந்திர கருத்து. ஆதிசங்கரரும் தாம் இயற்றிய வேலாயுத துதியிலே சக்தே பஜே துவாம் என்று வேலாயுதத்தை பெண்பாலாக கூறுகிறார். வேலாயுதத்தில் சிவத்துடன் சக்தியும் சேர்ந்திருக்கிறது என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாகும். முருகாசரணம். குஹார்ப்பணமஸ்து.